கால்சியம் கார்பனேட்டையும் மக்னீசியம் கார்பனேட்டையும் கொண்ட ஒன்று தசம் எட்டு நான்கு கிராம் திண்ம கலவையானது பூரண வெப்ப பிரிகைக்கு உட்படுத்தப்பட்டது. C A C O three calcium carbonate, magnesium carbonate, M G C O three இது ரெண்டையும் கொண்ட கலவையிட ஒன்று தசம் எட்டு நான்கு கிராம் பூரண வெப்ப பிரிகைக்கு உட்படுத்தப்பட்டது. பெறப்பட்ட மீதியின் திணிவு சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம் எனின் திண்ம கலவையில காணப்படுற கால்சியம் கார்பனேட்டின் திணிவு சதவீதத்தினை துணிக. டபிள்யூ டபிள்யூ சதவீதம் கால்சியம் கார்பனேட்டை துணியன். இதுதான் கேள்வி. ஓகே, முதலாவது தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். கால்சியம் கார்பனேட் கால்சியம் கார்பனேட் வெப்ப பிரிகைக்கு உட்பட்டா கால்சியம் ஆக்சைடுன்னு சொல்ற திண்மத்தையும் C O two வாயுவையும் விடுவிக்கும். கால்சியம் கார்பனேட் திண்மம் வெப்ப பிரிகைக்கு பின்னால கால்சியம் ஆக்சைடு திண்மத்தையும் C O two வாயுவையும் விடுவிக்கும். இதே மாதிரி தான் மக்னீசியம் கார்பனேட் திண்மத்தில வெப்ப பிரிகை மக்னீசியம் ஆக்சைடு திண்மத்தையும் C O two கேஸையும் விடுவிக்கும். ஓகே, தரப்பட்ட கலவையிட மொத்த திணிவு ஒன்று தசம் எட்டு நாலுன்னு சொல்றாங்க. நாங்க கால்சியம் கார்பனேட் திணிவு இந்த ஒன்று தசம் எட்டு நாலு கிராம்ல கால்சியம் கார்பனேட்டை திணிவை எக்ஸ் கிராம்னு சொல்லி எடுப்போம். ஆகவே மக்னீசியம் கார்பனேட்டை திணிவு ஒன்று தசம் எட்டு நாலு மைனஸ் எக்ஸ் கிராம்னு சொல்லி வரப்போகுது. ஓகே, அது இல்லாம மூலர் திணிவுகளை மார்க் பண்ணுவோம். கால்சியம் கார்பனேட்டு மூலர் திணிவு நூறு கிராம் பெர் மோல்னு சொல்லி வரும். நூறு gram mole minus one. Magnesium கார்பனேட்டை molar திணிவு எண்பத்தி நாலு gram mole minus one. Okay, இந்த தரவுகள் எங்களுக்கு தேவை. இதை வச்சுட்டு இப்போ கேள்விக்கு போவோம். இப்போ இந்த இரண்டுடை முழுமையான வெப்ப பிரிகைக்கு பின்னால அந்த மாதிரியில எஞ்சி காணப்படுற திண்மத்திர திணிவு சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம் சொல்லி சொல்றாங்க. கார்பன் டை ஆக்சைடு இதுலேயும் வர கார்பன் டை ஆக்சைடு ரெண்டும் வாயுக்கன்றனால இந்த வெப்ப பிரிகைக்கு பின்னால அது ரெண்டும் தப்பி செல்லுதுன்னு எடுங்க. திண்ம திண்மங்கள் எஞ்சது, அதாவது கால்சியம் ஆக்சைடு மக்னீசியம் ஆக்சைடு இது ரெண்டும் சேர்த்த திணிவு தான் சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம். இது ரெண்டும் சேர்த்த மொத்த திணிவு சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, முதலாவது மூல் பெருமானங்களை கணிப்போம். இந்த ஒன்று தசம் எட்டு நாலு கிராம்ல காணப்படுற கால்சியம் கார்பனேட்ட மொத்த மூல எண்ணிக்கை, மொத்த மூளை கணிக்கிறதுக்காக அந்த மாதிரியில காணப்படுற கால்சியம் கார்பனேட்ட திணிவை பிரிப்போம் அதுல மூலர் திணிவால. அவ எக்ஸ் கிராமின் கீழ் நூறு கிராம் மோல் மைனஸ் ஒன் சுருக்கினீங்கன்னு சொன்னா எக்ஸின் கீழ் நூறு மோல்னு சொல்லி வரும். மெக்னீசியம் கார்பனேட் இந்த ஒன்று தசம் எட்டு நாலு கிராம்ல காணப்படுற மெக்னீசியம் கார்பனேட் மூல எண்ணிக்கையை கணிக்க அதுல திணிவை ஒன்று தசம் எட்டு நாலு மைனஸ் எக்ஸை பிரிக்கணும். அதுல மூலர் திணிவால பிரிச்சா எண்பத்தி நாலுன்னு சொல்லி வரும். இவ்வளவு மூல் வரப்போகுது. ஓகே, அடுத்தது நாங்க பார்க்க போறோம் கால்சியம் கார்பனேட்டுக்கும் கால்சியம் ஆக்சைடுக்கும் இடையிலான மூல் விகிதம். இந்த தாக்கம் சமப்படுத்தப்பட்டிருக்குது. ஆக இது ரெண்டுக்கும் இடையிலான மூல் விகிதம் ஒன்றுக்கு ஒன்று. கால்சியம் கார்பனேட்டை இந்த அளவு முழுமையாக வெப்ப பிரிகைக்கு உட்பட்டா உருவாகிற கால்சியம் ஆக்சைடு மூல எண்ணிக்கையும் எக்ஸின் கீழ் நூறுக்கு சமனாய்க்க போகுது. ஏன்னு சொன்னா ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற பீசமானத்துல தாக்கம் புரியும். இது அவ்வளவுமே வெப்ப பிரிகைக்கு உட்பட்டா வார கால்சியம் ஆக்சைடு மூல எண்ணிக்கையும் எக்ஸின் கீழ் நூறு மூல். ஓகே, மூளை தான் நீங்க மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆரம்ப கலவையில காணப்பட்ட மெக்னீசியம் கார்பனேட்டை மொத்த மூல் பெருமானம் இவ்வளவு. ஆகவே இந்த மூல் பெருமானம் மொத்தமா முழுமையாக வெப்ப பிரிகைக்கு உட்பட்டா இதால் உருவாகிற மெக்னீசியம் ஆக்சைடு மூல அளவும் ஒன்று தசம் எட்டு நாலு மைனஸ் எக்ஸின் கீழ் எண்பத்தி நாலுன்னு சொல்லி வரப்போகுது. ஏண்டா இதுவும் ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற பீசமானத்துல தாக்கம் புரியறனால ஆஹ் இதுல ஒரு மூல் தாக்கத்தில ஈடுபட்டா மெக்னீசியம் ஆக்சைடை ஒரு மூல் வரப்போகுது. ஆகவே இவ்வளவு மூல் தாக்கத்துல ஈடுபட்டா மெக்னீசியம் ஆக்சைடை இவ்வளவு மூல் வரப்போகுது. ஓகே, இப்ப உருவாகிற கால்சியம் ஆக்சைடை மூல் பெருமானம் தெரியும். அடுத்து உருவாகிற மெக்னீசியம் ஆக்சைடை மூல் பெருமானம் தெரியும். இப்ப அடுத்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா கால்சியம் ஆக்சைடையும் மெக்னீசியம் ஆக்சைடையும் சேர்த்த மொத்த திணிவு சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம். அதாவது எம் கால்சியம் ஆக்சைடையும் எம் மெக்னீசியம் ஆக்சைடு இது ரெண்டு திணிவுகளையும் கூட்டினா வரக்கூடிய மொத்த திணிவு சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம். ஓகே, இப்ப எங்களுக்கு தனித்தனி இது ரெண்டுடையும் மூல் பெருமானங்கள் தெரியும். இப்ப அடுத்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த மூல் பெருமானங்களை வச்சுட்டு ஒவ்வொன்றுடையும் திணிவுகளை கணிக்க போறோம். ஓகே, திணிவுகளை கணிக்கிறதுக்கு என் சமன் எம் இன் கீழ் கேபிட்டல் எம்னு சொல்ற சமன்பாட்டுல போட போறோம். அவை திணிவுகள் தெரியணுமா இருந்தா ஒவ்வொன்றுடையும் மூல எண்ணிக்கையை அது அதுல மூலர் திணிவுகளால பெருக்க போறோம். ஓகே, உருவார கால்சியம் ஆக்சைடை மூல் தெரியும். அதுல திணிவை கணிக்கிறதுக்காக இந்த மூளை நாங்க பெருக்கணும் அதுல ஆஹ் மூலர் திணிவால. ஓகே, கால்சியம் ஆக்சைடு மூலர் திணிவு எவ்வளவு? கால்சியம் நாற்பது gram mole minus one, oxygen பதினாறு கிராம் மோல் மைனஸ் ஒன். ஆகவே இதை கூட்டினீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ஆறு கிராம் மோல் மைனஸ் ஒன் சொல்லி வரப்போகுது. அவை இந்த மூளை பெருக்குவீங்க ஐம்பத்தி ஆறு gram mole minus one. Okay, mole minus one mole வெட்டுப்பட இது இந்த தாக்கத்தால் உருவாகிற கால்சியம் ஆக்சைடை மொத்த திணிவாய்க்க போகுது. அவை கால்சியம் ஆக்சைடை மொத்த திணிவு ஐம்பத்தி ஆறு எக்ஸின் கீழ் நூறு கிராம்னு சொல்லி வரும்.
ஓகே, அடுத்தது இந்த மெக்னீசியம் கார்பனேட் இவ்வளவு மூலளவு மெக்னீசியம் கார்பனேட் தாக்கத்துல ஈடுபட்டா இதால உருவாகிற மெக்னீசியம் ஆக்சைடு மூலளவு இவ்வளவு ஒன்று தசம் எட்டு நாலு மைனஸ் எக்ஸின் கீழ் எண்பத்தி நாலு இவ்வளவு மூலளவு. இந்த மூளை வச்சு நாங்க இப்ப மெக்னீசியம் ஆக்சைடு எவ்வளவு திணி உருவாயிடுச்சுன்னு சொல்லி கணிக்க போறோம். அதுக்காக இந்த மூளை பெருக்குவீங்க மெக்னீசியம் ஆக்சைடை மூலர் திணிவால. ஓகே, மெக்னீசியம் ஆக்சைடை மூலர் திணிவு நாற்பது கிராம் மோல் மைனஸ் ஒன் சொல்லி வரும். மெக்னீசியம் இருபத்தி நாலு, ஆக்சிஜன் பதினாறு, ஆவே நாற்பது கிராம் மோல் மைனஸ் ஒன். இந்த மோலும் இந்த மோல் மைனஸ் மட்டும் ஒன்னும் வெட்டுப்பட இவ்வளவு திணிவு மெக்னீசியம் ஆக்சைடு உருவாயிடுச்சுன்னு சொல்லி எடுக்கலாம். ஆவே உருவாகிய மெக்னீசியம் ஆக்சைடு திணிவு நாற்பது இன்டூ ஒன்று தசம் எட்டு நாலு மைனஸ் எக்ஸின் கீழ் எண்பத்தி நாலு. ஓகே, இதுதான் உருவாக்கப்பட்ட மெக்னீசியம் ஆக்சைடு திணிவு. இந்த இரண்டு திணிவுகளையும் கூட்டினா பெறப்பட்ட மொத்த திணிவு சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம்னு சொல்லி சொல்றாங்க. அவை இந்த சமன்பாட்டை சுருக்கினா எக்ஸுக்கான பெருமானத்தை எடுக்கலாம். சுருக்கினா எக்ஸ்ட பெருமானம் ஒன்றுன்னு சொல்லி வரும். ஆகவே இந்த கலவையில காணப்படுற கால்சியம் கார்பனேட்டை மொத்த திணிவு ஒரு கிராம் ஆயிக்கும். அதாவது ஒன்று தசம் எட்டு நாலு கிராம் கால்சியம் கார்பனேட்டையும் மெக்னீசியம் கார்பனேட்டையும் கொண்ட கலவையில காணப்படுற கால்சியம் கார்பனேட்டை திணிவு தான் நாங்கள் எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். ஆகவே எக்ஸ்ட பெருமானம் ஒன்றுன்னு சொல்லி கணிக்கிறோம். ஓகே, கேள்வி என்னன்னு சொன்னா திணிவு சதவீதம், கால்சியம் கார்பனேட்டை திணிவு சதவீதம் டபிள்யூ டபிள்யூ வீதம். ஓகே, இதை கணிக்க போறோம். பெறப்பட்ட மாதிரியிட மொத்த திணிவு ஒன்று தசம் எட்டு நாலு கிராம். இதுல கால்சியம் கார்பனேட் மட்டும் காணப்பட்டது ஒரு கிராமா இருந்தா நூறுக்கு எவ்வளவுன்னு சொல்லி கணிக்க போறோம். இதுதான் திணிவு சதவீதம். இது சுருக்கினா ஐம்பத்தி நாலு தசம் மூன்று நாலு வீதம் சொல்லி வரும். ஓகே, திருப்பி ஒருக்கா சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. பெறப்பட்ட கால்சியம் கார்பனேட் மெக்னீசியம் கார்பனேட் இது ரெண்டா மாத்திரம் கொண்ட இந்த கலவையிட மொத்த திணிவு ஒன்று தசம் எட்டு நாலு கிராம். தனித்தனி திணிவுகள் தரப்படவில்லை. ஆகவே நாங்கள் ஒவ்வொன்றிடையும் திணிவுகளை எக்ஸ் சார்பில் எடுத்துக்கொள்வோம். கால்சியம் கார்பனேட்டை திணிவை நீங்கள் எக்ஸ்ன்னு எடுத்தீங்களா இருந்தால் மெக்னீசியம் கார்பனேட்டை திணிவு மொத்த திணிவுல இருந்து எக்ஸை கழிச்சு வார பெருமானமா இக்கும். ஓகே, மூலர் திணிவுகள் கால்சியம் கார்பனேட்டை நூறு, மெக்னீசியம் கார்பனேட்டை எண்பத்தி நாலு கிராம் மோல் மைனஸ் ஒன் சொல்லி வரப்போகுது. இந்த கலவையை வெப்பமேற்றும் போது முழுமையாக வெப்ப பிரிகைக்கு உட்படுத்தினதுக்கு பின்னால எஞ்சிற திண்ம மீதிர திணிவு சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம்னு சொல்றாங்க இத்தரவு. தாக்கங்கள் எழுதினா கால்சியம் கார்பனேட் முழுமையாக வெப்ப பிரிகைக்கு உட்பட்டா கால்சியம் ஆக்சைடும் C O டூவும் வரும். மெக்னீசியம் கார்பனேட் வெப்ப பிரிகையால மெக்னீசியம் ஆக்சைடும் கார்பன் டை ஆக்சைடும் வரும். தாக்க முடிவுல எஞ்சிற திண்ம மீதின்னு சொன்னா கால்சியம் ஆக்சைடும் மெக்னீசியம் ஆக்சைடும் மட்டும்.
இது ரெண்டும் சேர்த்த மொத்த திணிவு சைபர் தசம் ஒன்பது ஆறு கிராம். அதை குறிச்சிக்கிறேன். ஓகே, ஒவ்வொன்றுடைய மூல எண்ணிக்கையை கணிப்பேன். கால்சியம் கார்பனேட்டை மூல எண்ணிக்கை அதுல திணிவின் கீழ் அதுல மூலர் திணிவை பிரிச்சு வாரது இவ்வளவு மூலுன்னு சொல்லி வரும். ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற வீதத்துல தாக்கம் நடைபெறுது. ஆகவே இவ்வளவு மூல் கால்சியம் கார்பனேட் வெப்ப பிரிகைக்கு உட்பட்டா உருவாகிற கால்சியம் ஆக்சைடு மூல எண்ணிக்கை எக்ஸின் கீழ் நூறு மூல்னு சொல்லி கணிக்கலாம். மக்னீசியம் கார்பனேட்டை மூல் தெரியும். இதுல வெப்ப பிரிகையால் உருவாகிற மக்னீசியம் ஆக்சைடு மூலும் அதுக்கு சமனாய்க்க போது. காரணம் இது ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற மூல் விகிதத்துல நடைபெற தாக்கம். ஒவ்வொன்றுடைய மூல் பெருமானங்கள் தெரியும். தரவுல பாத்தீங்கன்னு சொன்னா கால்சியம் ஆக்சைடை மக்னீசியம் ஆக்சைடை மொத்த திணிவு கொடுக்குறாங்க. ஆகவே இந்த மூல் பெருமானங்களை வச்சு நாங்க திணிவு பெருமானத்தை கணிக்க போறோம். ஒவ்வொன்றுடையும் திணிவுகளை கணிக்கலுமா இருந்தா அந்த இரண்டு திணிவுகளையும் கூட்டி வாரது தான் இந்த சைபர் தசம் ஒன்பது ஆறு. ஓகே, இப்ப திணிவுகளை எக்ஸ் சார்பில் கணிப்போம். மூல் தெரியும். அடுத்த இதுல மூலர் திணிவும் தெரியுமா இருந்தா மூல மூலர் திணிவால பெருக்கி வாரது வந்து கால்சியம் ஆக்சைடை திணிவாய்க்க போகுது. இந்த கால்சியம் கார்பனேட்டை வெப்ப பிரிகையால் உருவாகிய கால்சியம் ஆக்சைடை திணிவாய்க்க போது. அதே மாதிரி மக்னீசியம் ஆக்சைடுக்கும் அதுல மூல அதுல மூல திணிவால பெருக்கி வார பெருமானத்தை கணிச்சிங்களா இருந்தா அது மக்னீசியம் ஆக்சைடை திணிவாய்க்க போகுது. ஓகே, அவை இது ரெண்டையும் கூட்டினா வரணும் மொத்த திணிவு தசம் ஒன்பது ஆறு. இந்த சுருக்கினீங்கண்டா எக்ஸ்ட்ரா பெருமானம் ஒன்றுன்னு சொல்லி வரும். கடைசியா நாங்க திணிவு சதவீதத்தை துணிய போறோம். மாதிரியிட மொத்த திணிவு இவ்வளவு, இதுக்கு கால்சியம் கார்பனேட்ட திணிவு இவ்வளவா இருந்தா நூத்துக்கு எவ்வளவு? சுருக்கினீங்கண்டா ஐம்பத்தி நாலு தசம் மூன்று நாலுன்னு சொல்லி வருது.